Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்து வரவேற்கிறேன். ஆண்டவர் கடந்த ஏழு மாதங்கள் நம்மளை கண்ணின் மணி போல நம்மளை பாதுகாத்தார். இந்த எட்டாவது மாதத்திலேயே ஆண்டவர் இந்த ஆகஸ்ட் மாதத்துல நம்மளை நடத்துறதுக்கு, நம்ம குடும்பத்தை நடத்துறதுக்கு ஆண்டவர் உண்மையுள்ள தெய்வமா இருக்கிறார். இதுவரை நடத்தினார், இனிமேல் அவர் நம்ம நடத்த உண்மையுள்ளவரா இருக்கிறார். அவன் இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடந்திருக்கிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்துல எல்லா காரியத்தையும் ஆண்டவர் நன்மையான காரியங்களை உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க ஊழியத்துல அவர் செய்வதற்கு அவர் உண்மையுள்ள தெய்வமா இருக்கிறார். ஒருவேளை இப்போ நடக்கிற காரியம், இப்போ நடக்கிற பிரச்சனை உங்களுக்கு எல்லாமே தீமை போல தெரியலாம். ஆனா நான் விசுவாசத்தோட நான் ஒண்ணு சொல்ல முடியும், அது எல்லாமே கண்டிப்பா நன்மையாதான் முடிய போகுது. அது எல்லாமே கண்டிப்பா நன்மையாதான் முடிய போகுது. யோசேப்போட வாழ்க்கையில நம்ம பார்த்தோம்னு சொன்னா, அவன் ஆண்டவர் அவனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுக்கிறார். ஆனா ஆண்டவர் சொப்பனத்தை கொடுத்ததுக்கும் அவன் வாழ்க்கையில நடக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லாம தான் ஒவ்வொரு காரியமும் நடக்குது. பதினேழு வயசுல யோசிக்கிறான், அவன் சகோதரர்கள் சாப்பாடு கொண்டு போறப்போ அவனுக்கு தெரியவே தெரியாது, என்ன தூக்கி குழியில போடுவாங்க. அவன் அவன் யதார்த்தமா போறான், யதார்த்தமா போறான். பட் நடந்தது என்ன, அவனை வந்து பொறாம போட்டு தேவையில்லாம அவனை குழியில தூக்கி போடுறாங்க. அப்போ யோசேப்பு முறுமுறுத்தான். ஏன்னா அவன் வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் பெருசு, அவன் வாழ்க்கையில ஆண்டவர் வச்ச தரிசனம் பெருசு. ஆனா யோசேப்பு தெரியல, குழியில போடுறப்ப கத்துனா, கெஞ்சினா, கதறினா, அவனுக்கு எதுவுமே புரியல. ஏன் ஆண்டவரேன்னு தான் யோசிச்சிருப்பான். அதுக்கப்புறம் பாருங்க, அதோட முடியல, அவன் சகோதரர்கள் அவனை குழியிலிருந்து வெளியில எடுத்து இருபது வெள்ளி காசுக்கு எ- எகிப்தியர்ட்ட விற்கிறாங்க. வித்ததுக்கு அப்புறம் அங்க போய் அங்க போயும் அவனுக்கு பிரச்சனை தான். அங்க போனதுக்கு அப்புறமும் அவனுக்கு போராட்டம் தான், நிம்மதியாவே இல்லை. அதுக்கப்புறம் அங்க செய்யாத தப்புக்கு அவனை தூக்கி ஜெயிலில் போடுறாங்க. அங்க போனதுக்கு அவனுக்கு புரியவே இல்லை, என்ன நம்ம வாழ்க்கையில் நடக்குன்னு யோசேப்பு சுத்தமா புரியல. பட் பதிமூணு வருஷத்துக்கு அப்புறமா நினைச்சு பாக்குறான், என்னை குழியில தூக்கி போட்டது ரொம்ப நல்லது, என்னை என் சகோதரர்கள் பகைச்சது ரொம்ப நல்லது, என்னை சிறைச்சாலையில செய்யாத தப்புக்கு என்ன போட்டது ரொம்ப நல்லது. ஏன்னா பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் அவன் ஆண்டவர் எகிப்து தேசத்துக்கு அதிபதியா உட்கார வச்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் யோசித்து பார்த்து ஏசப்பாவுக்கு நன்றி சொல்றான். ஸோ இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன், கண்டிப்பா நீங்க ஏசப்பாவுக்கு நன்றி தான் சொல்ல போறீங்க. ஏன்னா இப்போ நடக்கிறது எல்லாமே உங்க நன்மைக்காக அது மட்டும்தான் நடக்கும், எல்லாமே உங்க உயர்வுக்காக மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. நடக்கிற எல்லா காரியமும் உங்களை அழிக்கிறதுக்கல்ல, உங்க உயர்வுக்காக தான் ஒவ்வொரு சம்பவமும் உங்க வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு. அதை நீங்க மறந்துடாதீங்க. கண்டிப்பா நான் விசுவாசிக்கிறேன், இந்த மாதத்துல ஏசப்பா பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போறாரு. பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. கண்டிப்பா நன்மையான காரியங்களை செய்வார். எந்த யோசேப்பு எந்த சகோதரர்களால் தள்ளப்பட்டானோ அதே சகோதரர்கள் ஒரு நாள் அவனை தேடி வராங்க.
அதே எகிப்து தேசத்துக்கு சாப்பாடு வாங்க வர்றப்போ யோசேப்பு தான் தம்பி, நான் உங்களுக்கு அவங்களால அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. நாட்கள் வருது, அவங்கெல்லாம் சாப்பாடுக்காக வந்து நிக்கிறாங்க, யோசேப்பு மேல நிக்கிறான். அப்போ இ-, இவன் தான் என் தம்பின்னு அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. நான் உங்களை பார்த்து ஒண்ணு சொல்றேன், உங்க கூட பிறந்தவங்க, உங்களை விரோதமா பார்த்தவங்க, உங்களை பகைச்சவங்க, உங்களுக்கு தீமை செஞ்சவங்க, உங்களை அடையாளமே தெரியாத அளவுக்கு உங்களை கர்த்தர் உயர்த்துவார். எத்தனை பேர் நம்புறீங்கன்னு தெரியல. கண்டிப்பா அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில, உங்க உங்க ஊழியத்துல, உங்க குடும்பத்துல நடக்கும். யோசேப்பை உயர்த்துற ஆண்டவர் கண்டிப்பா உங்களை ஆண்டவர் உயர்த்துவார். கண்டிப்பா அடையாளமே தெரியாம கண்டிப்பா உங்களை உயர்த்துவார். கண்டிப்பா அந்த வாக்குத்தத்தம் ஆண்டவர் உங்க குடு-, உங்க, உங்க மூலமா கொடுக்கப்பட்ட எல்லா தீர்க்க தரிசன வார்த்தைகளும் இந்த மாதத்துல நடக்கும்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நான் உங்களுக்காக ஜெபிக்க ஆசைப்படுறேன். எல்லாரும் கண்ணை மூடி, நல்ல தகப்பனே, நல்ல பகல் நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்துல இந்த வார்த்தையை எந்தெந்த தேவ பிள்ளைங்க இந்த வார்த்தையை அவங்க அந்த வீடியோ மூலமா பாக்குறாங்களோ அத்தனை பேரோட வாழ்க்கையிலும் நன்மையான காரியங்கள் இந்த மாதத்துல நடக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்துல மாறட்டும். எல்லா தாமதங்களும் இயேசுவின் நாமத்துல மாறட்டும். இவங்க குடும்பத்துக்கு விரோதமாக, ஊழியத்துக்கு விரோதமா இருக்கிற எல்லா பொறாமை, வன்கல், எரிச்சல்கள் இயேசுவின் நாமத்துல எல்லாம் மாறும்படியா நான் ஜெபிக்கிறேன். இந்த மாதத்துல குடும்பங்கள்ல நன்மையான காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் நடக்கட்டும். இந்த அறைக்குள் இருக்கிற இதே தேவ மகிமை, இந்த அறைக்குள் இருக்கிற இதே தேவ பிரசன்னம் இதை பார்க்கிற எல்லாரும் மேல இப்பொழுதே வெளிப்பட்டு வரட்டும். பலத்த தேவ மகிமை ஆளுகை செய்வதாக. இந்த மாதத்துல அதிகமா இன்னும் ஜெபிக்க கிருபதாங்க. இந்த மாதத்துல அதிகமா தேவ பிரசன்னத்துல காத்திருப்பதற்கு கர்த்தர் உதவி செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைங்களை மனசார ஆசீர்வதிக்கிறேன். தெய்வம் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை நிச்சயமா இந்த மாதத்துல உயர்த்துவார். கண்டிப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து எனக்காகவும் ஊழியத்துக்காகவும் குடும்பத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.